Hello friends, welcome back Siddharvakku channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தமிழ் மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இப்போ தமிழ் புதிய வருடமானது பிறந்து நடந்துட்டுருக்குங்க. ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு இந்த தமிழ் புத்தாண்டானது பிறந்திருக்குங்க. தமிழ் புத்தாண்டு பிறந்ததுக்கு பின்னாடி வரக்கூடிய ஃபஸ்ட்டு மாதம் வந்து சித்திரை மாதங்க. சித்திரை மாதம் சாதாரணமாக ஒரு மாதம் கிடையாதுங்க, ரொம்ப ஸ்பெஷல் மாதம் என்று சொல்லலாங்க. இந்த மாதத்தில் கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேறு மாதிரி அமையும். சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டுடைய தொடக்கத்தில் கிரகங்கள் வேறு மாதிரி அமையிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மாற்றம் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றங்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சித்திரை மாத ராசி பலனை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கடக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் வீடியோவாக இருக்கும். ஸோ கடக ராசியில் பிறந்தவங்க அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு சித்திரை மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. சித்திரை மாத ராசி பலன் 2024க்கானது என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் முழுமையாக உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக கடகராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு சித்திரை மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனும் அடையலாம். சரி வாங்க, உங்கள் ராசிக்கான பலன்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். கடந்த காலத்தில் இருந்து வந்த நெருக்கடியான சூழ்நிலைகளை மாறி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எதிர்பார்த்து வந்த மாற்றங்கள் இந்த சித்திரமானமானது உங்களுக்கு நடக்க துவங்கும். குறிப்பாக வேலை மாற்றம் மற்றும் சம்பள உயர்வு இதெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ராசினருக்கு இந்த சித்திரை மாதத்தில் நல்ல செய்தி கிடைக்கும். அதனால் இந்த சித்திரை மாதத்தை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான மாதமாக அமையும். ஸோ இந்த சித்திரை மாதம் அது மட்டும் இல்லாமல் பல வகையில் உங்களுக்கு வளர்ச்சியானது கிடைக்கும். உதாரணத்துக்கு உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த சித்திரை மாதம் நிலவக்கூடிய கிரகங்களுடைய நிலைவை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது பெரும்பாலான கிரகங்கள் வந்து இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. பெரும்பாலான கிரகங்கள் உங்கள் ராசிக்கு 10ஆம் வீடான தொழிற்ஸ்தானம் மற்றும் 9ஆம் பாக்கியஸ்தானத்துலேயும் 8ஆம் வீடான அஷ்டமஸ்தானத்துலேயும் சஞ்சாரம் செய்திருக்காங்க. இந்த அமைப்பு வந்து கடந்த காலத்தில் இருந்து வந்த நெருக்கடியான சூழ்நிலைகளை மாறி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஆசைப்பட்டதை எல்லாமே வந்து நிறைவேற்றி வைக்க போகுது. நீங்கள் எதிர்பார்த்திருந்த அந்த மாற்றங்கள் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த டைம் தான் உங்களுக்கான டைமாக அமைய போகுது. வாழ்க்கை, வேலை இந்த மாதிரி பல இடங்களில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே நடக்க போகுது.
வேலையில் கூட நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய பணங்களை சம்பாதிக்க முடியும். சம்பள உயர்வு கிடைக்கிறதோடு இல்லாமல் உங்களுக்கான அங்கீகாரமும் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த சித்திரை மாதத்தில் நல்லது நடக்கக்கூடியது நிறைய இருக்குங்க. ஸோ அந்த நிறைய இருக்கக்கூடிய நல்லதுகளுக்கேற்ப நடந்துக்க பாருங்கள். ஸோ இந்த சித்திரை மாதம் கிரகநிலைகள் அடிப்படையில் உங்களுக்கு எதில் எதெல்லாம் சாதகமான விஷயம் நடக்கும், எதில் பாதகமான விஷயம் நடக்கும், அதை எல்லாத்தையுமே இப்போ ஷேர் பண்ணுறேன். முதல்ல கடகராசிக்காரங்க உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் 2024 எதில் சாதகமான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். முதல்ல சாதகமான விஷயங்கள் நடக்கிறத பற்றி தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் பாதகமான விஷயங்கள் என்னங்கிறத பார்க்கலாம். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சித்திரை மாதம் புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. ஸோ அதனால் முயற்சிகள் நீங்கள் செய்யும்போது தொடர்ந்து செய்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் வெற்றி வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சகோதர சகோதரிகளோடு இருந்து வந்தீங்கன்னா அவங்களோட இருந்த மனக்கசப்புக்கள்லாம் விலகுங்க. அவங்களோடு இருந்த மனக்கசப்புகள் விலகி ஒற்றுமையானது அதிகரிக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து சகோதர சகோதரிகளிடம் நீங்கள் மனவிட்டு பேசுங்க. அதெல்லாம் இந்த டைம் நீங்கள் பண்ணிங்கன்னா ஸ்பெஷலாக உங்களுக்கு எல்லாமே வந்து விலகும். பிரச்சனை மனக்கசப்பு விலகி ஒற்றுமையானது அதிகரிக்கும். அலுவலகத்தில் கூட நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உயர்வு, உங்களுக்கு வர வேண்டிய எல்லாமே வந்து உண்டாகும். நீங்கள் எதிர்பார்த்தபடி எல்லா மாற்றங்களுமே கிடைக்கக்கூடிய மாதம் தான் இந்த சித்திரை மாதம். உங்களுக்கு தொல்லை தந்து வந்த மேல் அதிகாரிகள் கூட இடமாற்றம் செய்யப்படலாம், அல்லது அவர்கள் தரப்பில் இருந்து அலுவலக வேலையில் தொல்லைகள் குறையலாம். இந்த மாதிரி சில பாசிட்டிவான விஷயங்களும் நடக்கும். முதல்ல வேலையில் உங்களுக்கு இருந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும். நீங்கள் ஐடி வேலையில் இருந்தாலும் சரி, சாதாரண வேலையில் இருந்தாலும் சரி, எந்த வேலையில் இருந்தாலும் உங்களுக்கு எதிரிகளால் இருந்த தொல்லைகள் வந்து கண்டிப்பாக வந்து குறையும். ஸோ எதிரிகளுடைய அந்த ஆட்டம் உங்களுக்கு முடியறதுனால நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேலையில் அடுத்த ஒரு உயரத்துக்கு போக முடியும். அதுக்கப்புறம் ஏப்ரல் 23ஆம் தேதி அன்னைக்கு மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயால் கடகராசிக்காரங்க உங்களுக்கு பொன்னான காலமானது துவங்க போகுது. அப்போ தான் இன்னும் உங்களுக்கு அதிகப்படியான பலன் வந்து வாழ்க்கையில் இந்த சித்திரை மாதம் கிடைக்க போகுது. அலுவலக பணிகள்லாம் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடந்த ஒரு 2-3 மாதங்களாக பலவிதமான சிக்கல்களை எதிர்கொண்டீங்கள்ல, அது எல்லாமே வந்து சரியாக போகுது. எல்லா பிரச்சனைகளும் மாறி எதிர்பார்த்த உங்களுக்கு பிளான் பண்ணபடி எல்லாமே நடக்கும். அது சம்பள உயர்வு, ஊதிய உயர்வோடு சேர்ந்து பணி உயர்வு இந்த மாதிரிலாம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா இடமாற்றமாகவும் இருக்கலாம். நீங்கள் என்ன எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அது கடந்த மாதங்களாக கிடைக்காதது எல்லாமே கிடைக்க போகுது. அதை அனுபவிக்கிறதுக்கு தயாராகுங்க.
அடுத்தடுத்து கூட நிகழக்கூடிய சுக்கிரன் பயிற்சியும் உங்களுக்கு வலுவாக அமைஞ்சிருக்குங்க. அதனால் கடகராசிக்காரங்களுக்கு மிகவும் சாதகமாக எல்லா வகையிலும் பலன் கிடைக்க போதுங்க. தொழிலை அதை வைத்து விரிவுபடுத்துகிறதா இருந்தால் விரிவுபடுத்தலாம். கேட்ட இடத்துல கூட எல்லா உதவியும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் உதவிகள் கூட கேட்கலாம். கேட்டு தொழிலை விரிவுபடுத்துறது போன்ற வேலைகள் வந்து செய்யலாம். இல்லை தொழிலை புதுசாக ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சா கூட ஸ்டார்ட் பண்ணலாம். பெண்கள் ஆண்கள் யாராக இருந்தாலும் கடகராசிக்காரங்க நீங்கள் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். உத்தியோகத்தில் கூட உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரமானது கிடைக்க போகுது. இத்தனை மாதத்தில் உங்களுக்கு வெகுமதியும் அங்கீகாரமும் கிடைக்காம இருந்தது எல்லாம் சேர்த்து வச்சு இந்த டைம் கிடைக்க போகுது. புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் வாய்ப்புகள் தேடி வரும். தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்களோட வேலையை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்க. உங்கள் திறமையை நிரூபிங்க. புதிய ஒப்பந்தம்லாம் இருந்தால் தான் அடுத்தடுத்த உயரத்துக்கு போக முடியும். அதனால் புதிய ஒப்பந்தங்களை எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ ஒப்பந்தம், வாய்ப்பு இந்த மாதிரி பல வகையில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஸோ இந்த மாதமே உங்களுக்கு எல்லா வகையிலையுமே பொன்னான மாதம் என்று தான் சொல்லப்பட்டிருக்குங்க. ஸோ இவ்வளோ நேரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சாதகமான பலன்களை பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய சில விஷயங்களை பற்றி சொல்ல போகிறேன். என்னதான் நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் துர்துஷ்டம் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அதை சமாளிப்பதற்கு நாம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ கடகராசிக்கு சித்திரை மாதம் கவனமாக இருக்க வேண்டிய அந்த விஷயங்களை பற்றி ஷேர் பண்ணுறேன். எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து இப்போ தெரிஞ்சுக்குங்க. வாங்க கவனமாக இருக்க வேண்டியதை வந்து பார்க்கலாம். கடகராசினருக்கு இந்த சித்திரை மாதம் துவங்கி ஒரு வாரம் வர கொஞ்சம் மன உளைச்சலும் குடும்பத்தில் பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் உள்ளிட்டவையெல்லாம் ஏற்படலாங்க. சனி மற்றும் செவ்வாய் வந்து கும்ப ராசியில் உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருக்கிறாருங்க. அதனால் பல சங்கடங்களையும் தடைகளையும் ஏற்படுத்தி வருவார். ஸோ அந்த சங்கடங்களையும் தடைகளையும் நீங்கள் சமாளிப்பதற்கு பொறுமைங்கிறது உங்ககிட்ட இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏப்ரல் 22க்கு பிறகு நிலைமை மாறும். அதனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இந்த சித்திரை மாதம் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். சித்திரை மாதத்தில் இருந்து கடகராசினர் உங்கள் வாழ்வில் பலவிதமான நல்ல மாற்றங்கள் நிகழும். அஷ்டம சனியின் தாக்கமும் உங்கள் ராசிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய துவங்கும். ஸோ அந்த குறைய துவங்குற வரைக்கும் பொறுமையோடு இருக்கணும் மட்டும் சொல்லப்பட்டிருக்கு. மே 1ஆம் தேதியிலிருந்து கடகராசிக்கு 2024 இதில் குரு பயிற்சி மிகவும் மாறும். அப்போ வந்து அதிர்ஷ்டமான குரு பயிற்சியாக நிகர இருக்குங்க. அஷ்டம சனி, கண்ட சனி இந்த மாதிரி கிரகங்களால் அனைத்து சாதகமான பலன்களும் உங்களுக்கு அப்போ கிடைக்க போதுங்க. சாதகமற்ற நிலையில் இருந்த சூழல் அந்த டைமில் மாறி உங்கள் ஆசைகள் விருப்பங்கள் ஒன்றாக நிறைவேற துவங்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையோடு இருக்கிறது அவசியம். மொத்தத்தில் கடகராசிக்காரங்க இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான சில செல்ஃப் விஷயங்களில் கவனமாக இருக்கணும். இப்படி பயமுறுத்தனே அப்படின்னு நினைக்க வேண்டாம். கொஞ்சம் கவனத்தோடு இருந்தீங்கன்னா ஓரளவு நீங்கள் இந்த மாதம் வந்து பல ஆபத்தான விஷயங்கள்லேருந்து தப்பிக்கலாம். அதனால் கவனமாக இருக்கிறதுக்கு பாருங்கள். ஸோ கடகராசினர் நீங்கள் கவனமாக இருக்கிறதுக்கு கடவுளுடைய துணை தேவை.
அதுக்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்னன்னா சனீஸ்வரர் மற்றும் அம்மன். நீங்கள் இந்த மாதம் முழுக்க காலையில் எந்திரிச்சு சனீஸ்வரர் மற்றும் அம்மனை வணங்குனீங்கனாவே உங்களுடைய பாதி ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆகும். அதனால் சனீஸ்வரரையும் அம்மனையும் வணங்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம்னா ஆரஞ்சு நிறமானது சொல்லப்பட்டிருக்கு. அந்த நிறத்தை வந்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு காரியம் எல்லாம் வந்து தடையே இல்லாமல் சக்ஸஸ் ஆகும். அதனால் ஆரஞ்சு நிறத்தை வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ கடகராசிக்காரங்களுக்கு சித்திரை மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிற ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சதுக்கேற்ப நடந்துக்க பாருங்கள். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களுக்கான பலன் என்னங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைந்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்க கடகராசிக்காரங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோட மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.